நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் நான்கு செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. இன்றைய அறிக்கையில தலைப்பு செய்தியாக வானிலை அமைப்பு கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில், அதாவது நேற்றைக்கு காலைக்கு முன் பொழிந்த ஒரு சில இடங்கள் அதிகபட்ச மழைப்பொழிவு, நேற்றைக்கு பெய்த மழைப்பொழிவுகள், இன்றைக்கு வானிலை எப்படி இருக்கும், இந்த வானிலை அமைப்பு தீவிரமடைந்து எங்கெல்லாம் அதிக மழைப்பொழிவை கொடுக்க போகிறது, எங்கே கரை கடக்க போகிறது, இவையெல்லாம் இந்த அறிக்கையில் விளக்கமாக பார்ப்போம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரம் நேற்றைக்கு அறிவிக்கை அறிக்கை வழங்கவில்லை. அதனால ஒரு சில முக்கிய இடங்களை சொல் சொல் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி பத்து சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. தேனி மாவட்டம் பெரியகுளம் ஒன்பது சென்டிமீட்டர், கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி ஏஆர்ஜி எட்டு சென்டிமீட்டர், சேலம் மாவட்டம் கரியகோவில் அணை மற்றும் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம், தேனி மாவட்டம் பெரியகுளம் பிடிஓ, ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி ஏழு சென்டிமீட்டர், மேலும் தருமபுரி மாவட்டம் மருந்தகல்லி, திருப்பூர் மாவட்டம் அவிநாசி, மேலும் சேலம் மாவட்டம் கங்கவல்லி, ஈரோடு மாவட்டம் நம்பியூர் ஆறு சென்டிமீட்டர், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் கொப்பம்பட்டி மற்றும் மேட்டுப்பாளையம் கோயம்புத்தூர் மாவட்டம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் முசிறி, தேனி மாவட்டம் சோத்துப்பாறை, தேனி மாவட்டம் மஞ்சளாறு, சேலம் மாவட்டம் ஆத்தூர், கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறை பிஏபி, ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம், மேலும் கள்ளக்குறிச்சி மாவட்டம் கடவனூர், விருதுநகர் மாவட்டம் காரியாப்பட்டி, தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம், விழுப்புரம் மாவட்டம் விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் அரியலூர், கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம், இதெல்லாம் ஐந்து சென்டிமீட்டர், ஐந்து சென்டிமீட்டருக்கு மேலே மட்டும் அறிவித்திருக்கிறேன். வானிலை அமைப்பை பார்ப்போம். வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா தென்மேற்கு பருவமழை கேரளாவிலே தொடங்கியது, பிறகு கேரளாவோட எல்லையோரத்தில் தொடங்கியது, தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையில் தொடங்கியது, பிறகு தென் மாவட்டத்தில் தொடங்கியது, பிறகு ஒட்டுமொத்த தமிழ்நாடு மற்றும் கேரளா வடக்கு பகுதி, சரி ஒட்டுமொத்த ஆந்திர பிரதேசம் ஒட்டுமொத்த பகுதியும் தொடங்கிவிட்டது. தெலுங்கானா வரல பாதி தெற்கு பகுதியும் தொடங்கிவிட்டது, கர்நாடகாவிலும் தொடங்கிவிட்டது. கிட்டத்தட்ட தென் மாநிலங்கள் தொடங்கிவிட்டது எனலாம். மகாராஷ்டிரா தொடங்க இருக்கிறது, தெலுங்கானாவோட வடக்கு பகுதியும் ஒடிசா இதெல்லாம் கொஞ்சம் தொடங்க போகிறது. ஆகவே கிட்டத்தட்ட தென்மேற்கு பருவமழை தொடங்கிவிட்டது. இதன் காரணமாக இந்த குளிர்ந்த சீதோஷணம் நிலவுகிறது. காரணம் என்னன்னா வளிமண்டல சுழற்சி.
வளிமண்டல சுழற்சி தமிழ்நாட்டிலிருந்து ஒடிசா கடலோரம் வரைக்குமே நீடித்துக் கொண்டிருக்கிறது. இதுல உள்பகுதிகளில் வலுவாக நீடித்துக் கொண்டிருக்கிறது, பருவமழையை முன்னெடுத்து செல்லும் அமைப்பாக. அதாவது கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா மற்றும் தமிழ்நாடு, கேரளாவை மையமாக வைத்து உள்பகுதிகளில் வலுவான வளிமண்டல சுழற்சி நீடிக்கிறது. இந்த வலுவான இந்த வலுவான வளிமண்டல சுழற்சி வந்து தமிழ்நாட்டிற்கு தென்மேற்கு பருவமழையையும் காற்று சுழற்சியுடன் இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு தென்மேற்கு பருவமழை, அதாவது இனிமேல் அந்த பெரிய அளவில் வெப்ப சலனம் என்பது இருக்காது, கொஞ்சம் புழுக்கமாக இருக்கும். வரக்கூடிய நாட்களிலே கொஞ்சம் இதமான வெப்பநிலை, குளிர்ந்த சீதோஷ நிலை, கொஞ்சம் புழுக்கமான வானிலை இதெல்லாம் கொடுத்து கொண்டே ஆங்காங்கே ஆங்காங்கே ஒன்பதாம் தேதி வரைக்கும் மழை பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும். நேற்றைக்கு எட்டாம் தேதி வரை சொல்லியிருந்தோம், ஒன்பதாம் தேதி வரை தான் அதிகபட்சமாக இந்த சுற்றின் மழைப்பொழிவு. இந்த சுற்றின் மழைப்பொழிவு எட்டு அல்லது ஒன்பதாம் தேதி வரை இருக்கும். இன்றைக்கு தேதி நான்கு. இன்னும் ஒரு நான்கு ஐந்து நாட்களுக்கு இதே வானிலை தான். மழை பொழிவு பொழியுமா? வானம் மேகமூட்டத்துடன் காணப்படுகிறதே, மழை பொழியுமா என்கின்ற கேள்வி மனதுக்குள் பல விவசாயிகளுக்கு, மழையை எதிர்நோக்கிக்கூடிய விவசாயிகளுக்கு மழையை வரவேற்கும் விதமாக ஒரு கேள்வியாகவும், அறுவடை செய்து கொண்டிருக்கக்கூடிய, அறுவடை செய்ய போகிற விவசாயிகளுக்கு தெளிவான வானம் எப்பொழுது கிடைக்கும், அறுவடை செய்யலாமா, குழப்பமான வானிலையும் மழை வானிலையும் அச்சுறுத்தும் வானிலையும் கொடுத்து கொண்டிருக்கிறதே என்று வினாக்கள் எழும்பி கொண்டே எழுப்பிக் கொண்டே இருக்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் ஒரே விடை என்னவென்றால், வளிமண்டல சுழற்சி தென் மாநிலத்தின் மே கீழடுக்கிலே நீடித்து கொண்டிருக்கிறது. தற்பொழுது தெலுங்கானா வரைக்கும் அந்த காற்று சுழற்சியோட முன் நகர்வு என்பது, பரவல் என்பது நடைபெற்று கொண்டிருக்கிறது. பருவமழையை முன்னெடுத்து கொண்டிருக்கிறது. வரக்கூடிய நாட்களிலே அது கர்நாடகாவின் வடக்கு பகுதி, கோவா, மகாராஷ்டிரா என்று இந்த காற்று சுழற்சி முன்னேறி பருவமழையை ஒட்டுமொத்த தென் மாநிலங்களுக்கும் தொடக்க இருக்கிற காரணத்தினாலே இந்த மிக மெல்ல முன்னேற்றம் அடைந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காற்று சுழற்சியோட நகர்வு என்பது ஒன்பதாம் தேதி வரை மழை பொழிவை கொடுக்கும். இதுல தென்மேற்கு பருவக்காற்றும் வடமேற்கு திசையிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவி காற்றும் இணையும் இடத்துல நல்ல மழைப்பொழிவை கொடுக்கிறது. பெரும்பாலும் கடலோர பகுதிகளில் மழைப்பொழிவு சில நேரங்களில் மதிய மாலையில கொடுக்கிறது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் பரவலாகவே கொஞ்சம் கூடுதல் இடங்களில் கொடுக்கிறது. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா நீலகிரி, ஈரோடு, சேலம் மாவட்டத்தின் அந்த மேட்டூர், கொளத்தூர் இந்த பகுதியெல்லாம் இடி மழை பொழிவு நேற்றைக்கும் தொடை இருந்தது மேட்டூரெல்லாம். அதே போல தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலும் மழை பொழிவு இருந்தது. இந்த நிலை தொடரும். இப்போ டெல்டா மாவட்டங்களில் இந்த அதிகாலையில் இந்த வானிலை அறிக்கையை பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்கள்ல மன்னார்குடிக்கு தெற்கே மன்னார்குடி முத்துப்பேட்டை இடைப்பட்ட பெருக வாழ்ந்தான், சித்தமல்லி மற்றும் அதனை ஒட்டியுள்ள புத்தகரம், இடையூர் சங்கத்தி, களப்பால் போன்ற பகுதிகளில் லேசான மழை நீடிக்கிறது. இந்த மழை பொழிவு அப்படியே பேராவூரணி மற்றும் சேதுபாவச்சத்திரம், புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை தலைநகர் பகுதி, ஆலங்குடி பகுதியை நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பொழுது விடியும் பொழுது அது புதுக்கோட்டை மாவட்டத்திற்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே தூறலையும், குறிப்பாக முத்துப்பேட்டை மன்னார்குடி, முத்துப்பேட்டை திருத்துறைப்பூண்டி இடைப்பட்ட பகுதியில் ஒரு மழைப்பொழிவையும், அது அப்படியே புதுக்கோட்டை மாவட்டம் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம். புதுக்கோட்டை, ஆலங்குடி மற்றும் அறந்தாங்கி வரைக்கும், அப்படியே சிவகங்கை மாவட்ட பகுதிகள் வரைக்கும், மதுரை மற்றும் திருச்சிராப்பள்ளி மாவட்ட எல்லை பகுதி வரைக்கும் சிவகங்கை புதுக்கோட்டை மாவட்ட பகுதிகளில் இது பொழுது விடிந்து மழைப்பொழிவை கொடுக்கும். பிறகு இந்த மேகமூட்டம் என்பது படிப்படியாக விலகத் தொடங்கும். அதனால காலையிலேயே நிறைய அழைப்புகள் மனதுக்குள் எழு எழுந்து கொண்டிருக்கிறது. அதாவது அழைக்கலாமா, எப்பொழுது இந்த மேகமூட்டங்கள் விலகும் என்று பல்வேறு விதமான கேள்விகளை விவசாயிகள் மனதுக்குள் எழுப்பி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு நாற்று விட்டிருக்கிறோம், நாற்றிற்கு தண்ணீர் ஏற்கனவே மழை பெய்யும் என்று தேக்கி கட்டி வைத்திருக்கிறோம். இது தொடர்ந்து இருந்தால் அந்த நாற்று வளர்ச்சிக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதனால நாற்றுக்கு கட்டி வைத்திருக்கக்கூடிய தண்ணீரை திறந்து விடலாமா என்கின்ற வினா. கண்டிப்பாக திறந்து விடலாம். டெல்டா மாவட்டங்களின் தெற்கு பகுதியில் பொழுது விடிந்து பொழுது காலை வரைக்கும் கொஞ்சம் கூட சில இடங்களில் ஒரு குழப்பமான வானிலையும் மழையையும் கொடுத்தாலும் ஒன்பது மணிக்கு மேல் இந்த மழைப்பொழிவு விலகி கொஞ்சம் வெயில் வெளிச்சமெல்லாம் வந்துடும். எல்லா மாவட்டங்களுக்குமே வெயில் வெளிச்சமெல்லாம் காலைக்கு மேல் வந்துவிடும். ஆனாலும் பிரைட்டான வெயில், ஒரு சூடான வெயில் என்பது இருக்காது. வெயில் இல்லாமல் ஒரு புழுக்கமான ஒரு மந்தமான வானிலையும் வியர்வையும் கொடுத்து கொண்டிருக்கும் இந்த வானிலை. இது மாலையில மீண்டும் மழைப்பொழிவை ஆங்காங்கே மதியத்திற்கு மேலே ஏற்படுத்தும். ஆக ஒன்பதாம் தேதி வரைக்கும் இதே வானிலை தான். ஒரு தெளிவான வெயில் இருக்காது, மந்தமான வானிலை, மழை வருவது போன்ற வானிலை, கொட்டி தீர்ப்பது போன்ற மேகங்கள் எல்லாமே கொடுத்து கொண்டிருக்கோம். மழை பொழிவு எல்லா மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுத்து கொண்டிருக்கோம். பெரிய அளவிலும் மழை பெய்து விடாது, மழை இல்லாமலும் போய்விடாது. வானிலை மேகமூட்டம் மழை பொழிவு என்று ஆங்காங்கே இருந்து கொண்டிருக்கோம். இதுல குறிப்பாக கேரள எல்லையோர மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கு கொஞ்சம் நல்ல மழை பொழிவை தெரிகிறது. குறிப்பாக முதலிடத்தை பிடிக்க போகிற மாவட்டம் நீலகிரியிலிருந்து திருப்பத்தூர் வரைக்கும் உள்ள கர்நாடக எல்லையோர மாவட்டம், அப்புறம் அடுத்த இடத்தை கேரள எல்லையோர மாவட்டங்களின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, அடுத்த இடத்தை ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் திருப்பத்தூர் முதல் திருவள்ளூர் கடலோரம் வரைக்கும் இந்த இடைப்பட்ட பகுதியில் உள்ள மாவட்டங்கள் நல்ல மழைப்பொழிவை பெறும். அடுத்த இடத்தை உள்பகுதிகள் சேலம், நாமக்கல் மற்றும் அப்படியே திருவண்ணாமலை எல்லாம் நான் ஏற்கனவே கர்நாடக எல்லையோர மாவட்டம் என்று சொன்னாலே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அது கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் மற்றும் மேட்டூர், கொளத்தூர் உள்ளிட்ட மே சேலம் மாவட்ட பகுதி, ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதி மற்றும் நீலகிரி மாவட்ட பகுதிகளெல்லாம் கண்டிப்பாக மழை உண்டு. வரக்கூடிய ஒன்பதாம் தேதி வரைக்கும் எல்லா நாளும் மழை உண்டு. ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் என்பது திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர் போன்ற மாவட்டங்கள். கேரள எல்லையோர மாவட்டங்கள் என்பது நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள எல்லா மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளும் இந்த இடத்துல மழை இருந்து கொண்டிருக்கும். பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய் மொழி கணவாயில குளிர்ந்த சீதோஷ நிலையும் சாரல் காற்றும் குளிர் குளிரும் நிலவும். அவ்வப்பொழுது தூறல் துளிகள் விடலாம். தவிர பெரிய மழைக்கு அந்த கணவாய் பகுதிகளில் வாய்ப்பில்லை. காரணம் என்னன்னா வளிமண்டல சுழற்சி பருவமழையை முன்னெடுத்து செல்கிறது. பருவமழையை முன்னெடுத்து சென்று கர்நாடகா, மன்னிக்கவும், பாகிஸ்தான் எல்லையோரம் வரைக்கும் தொடக்கிய பிறகுதான் அடுத்த சுற்று மழைப்பொழிவு தான் வலுப்பெறும். இருந்தாலும் இந்த பருவமழைக்கு அடுத்து ஒரு நிகழ்வும் உருவாக இருக்கிறது. அது ஒரு நல்ல மழைப்பொழிவை பதினைந்தாம் தேதி இருபதாம் தேதிக்கு மேலே கொடுக்க இருக்கிறது. ஆகவே மழைப்பொழிவு இருக்கிறது. பருவமழை முன்னெடுத்து செல்கின்ற காரணத்தினால இந்த கணவாய் பகுதிகளில் ஒரு வலுவான மழை இல்லாமல் தென்மேற்கு குளிர்காற்று, தென்மேற்கு காற்று போன்றவை இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே தற்பொழுது வளிமண்டல மேலடுக்கிலே நீடித்துக் கொண்டிருக்கூடிய கீழடுக்கு மேலடுக்குகளே இணைப்பு சுழற்சியாக ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த காற்று சுழற்சியானது அப்படியே மகாராஷ்டிர கரையோரத்திற்கு சென்று கோவா கரையோரத்திற்கு சென்று கோவாவிற்கும் மும்பைக்கும் இடைப்பட்ட கடற்பகுதியை ஒட்டி தரைப்பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியாக உருவாகி தரையோடு இணைந்த காற்று சுழற்சியாக உருவாகி பிறகு கடலோடும் தரையோடும் இணைந்த காற்று சுழற்சியாக வரக்கூடிய ஒன்பதாம் தேதி அமைந்து ஒன்பது ஜூன் ஒன்பது ஜூன் பத்து ஜூன் பதினொன்று ஜூன் பனிரெண்டிலே வடக்கு கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா, குஜராத், குறிப்பாக கடலோர பகுதி கோவா, பானாஜி, ரத்னகிரி மற்றும் அப்படியே மும்பை, சூரத், உள்ளே நாசிக் போன்ற பகுதிகளெல்லாம் சோலாப்பூர் உள்ள வரைக்கும் அப்படியே மழைப்பொழிவை, அஜந்தா, எல்லோரா, அவுரங்காபாத் இது எல்லாமே நல்ல மழைப்பொழிவை கொடுப்பதற்காக ஆயத்தமாகி கொண்டிருக்கிறது இப்பொழுது நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி. ஆக எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி வரைக்கும் இந்த காற்று சுழற்சி தமிழ்நாட்டிற்கு கர்நாடக, கேரளா, ஆந்திர எல்லையோரத்திற்கு நல்ல மழைப்பொழிவையும் அனைத்து உள் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே நல்ல மழைப்பொழிவையும் ஒதுக்கி ஒதுக்கியும் கடலோரத்தில் ஒரு சில இடங்கள்ல ஆங்காங்கே ஆங்காங்கே நல்ல மழைப்பொழிவையும் அனைத்து மாவட்டங்களுக்கும் மேகமூட்டத்தையும் கொடுத்து கொண்டிருந்து குழப்பமான வானிலையும் கொடுத்து கொண்டிருந்து ஆங்காங்கே மழைப்பொழிவையும் கொடுத்து கொண்டிருந்து ஒன்பதாம் தேதிக்கு பிறகு வானம் தெளிவடைந்து இந்த காற்று சுழற்சி விலக செய் விலகி சென்று மும்பை அருகே கோவாவிற்கும் சூரத்துக்கும் இடைப்பட்ட மகாராஷ்டிர கரையோரத்தில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவெடுத்து தீவிரமடைந்து ஒரு வெல் மார்க்டு லோ பிரஷரா காற்றழுத்த தாழ்வு நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் தீவிரமடைந்து ஒரு டிப்ரெஷனாக கூட உருவெடுக்கலாம். அது மகாராஷ்டிர மாநிலம் ரத்னகிரி மற்றும் குஜராத்தோட சூரத் இடைப்பட்ட பகுதியில் மும்பை அருகே இது கரை கடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கன மிக கனமழை பொழிவை மும்பைக்கு வரக்கூடிய ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டாம் தேதி பத்து பதினொன்றை மையமாக வைத்து ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டாம் தேதி மும்பைக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த காற்று சுழற்சி அப்படியே டெல்லி வரைக்கும் உள்ளே நகர்ந்து சென்ற பிறகு புதிய காற்று சுழற்சியானது பதினைந்தாம் தேதிக்கு மேல் உருவாகி மீண்டும் கேரளாவிலே பருவமழையை தீவிரப்படுத்தும். தமிழ்நாட்டிலேயும் வங்கக்கடலோரம் ஒரு காற்று சுழற்சி உருவாகி மீண்டும் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு பருவமழையையும் வெப்பசலன காற்று சுழற்சி மழைப்பொழிவையும் தீவிரப்படுத்தும். ஆக உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன் அனைவருக்குமே. ஒன்பதாம் தேதி வரை இந்த குழப்பமான மழை வானிலை, ஒன்பதாம் தேதிக்கு பிறகு பதினைந்தாம் தேதி வரை தமிழ்நாட்டிற்கு ஒரு இடைவெளி கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழை இருக்கும். ஒன்பதாம் தேதிக்கு மேல் பருவமழையானது வடக்கே செல்லும் என்பதனால முன்னேற்றத்தில் இருக்கும் என்பதனால மகாராஷ்டிரா மற்றும் கோவா, கர்நாடகாவோட வடக்கு பகுதி, தெலுங்கானா மற்றும் மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் அப்படியே டெல்லி வரைக்கும் மழைப்பொழிவை அந்த ஒன்பதாம் தேதிக்கு மேலே தீவிரப்படுத்த இருக்கிறது. ஆக தமிழ்நாட்டிற்கு ஒன்பதாம் தேதிக்கு பிறகு கொஞ்சம் இடைவெளி கிடைத்து குறைந்த பரப்பில் வெப்பசலன இடிமழை பொழிவாக மாலை இரவிலே கொடுத்து கொண்டிருந்து பதினைந்தாம் தேதிக்கு மேல் மாத அதாவது இரு பதினெட்டு பத்தொன்பது தேதியில கொஞ்சம் நன்றாக ஒரு தீவிரமடைந்த மழைப்பொழிவை மாத இறுதி வரை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை முன்னறிவிப்புடன் இணைந்திருந்து வானிலை மாறுதல் அறிந்து துல்லியம் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.